சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கறவை மாடு இருக்குதுங்க, குட்டை மாடு இருக்குது. காங்கை மாட்டில் நல்லா அடைச்ச மடியில் மடி செட்டில் கிடாரி கண்ணோட நல்ல பெருவெட்டு மாடு இருக்குதுங்க. ஒரு காராம்பஸ் கிடாரி இருக்குதுங்க. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு சரி பார்த்து கூப்பிடுங்க. இன்றைக்கி அதே மாதிரி எந்த ஊர் வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும், ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுக்குறோங்க. நம்ம இடத்துல ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. ஒன்று காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியிலைங்க, பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. ரெண்டு இடத்துலையுமே மாடுகள் கன்றுகள் இருக்குங்க. இது போக வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் இன்னொரு 3 கறவை மாடுகள் இருக்குதுங்கண்ணா. சினை மாடுகள் இருக்குது, நிறைய இருக்குது மாடுகள் கன்றுகள், கிடாரி கன்றுகள், காளை கன்றுகள். வேணுன்னா நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோவில் முதல் விற்பனை பதிவாக பார்க்க போகிற மாடுங்க. நல்ல அழகு லட்சணத்தில் சிறந்த மாடு, நல்ல இன்றைக்கி தான் போட்டிருக்கக்கூடிய ஒரு நாளான கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. ரொம்ப கறவைக்கு ஒழுக்கமாக இருக்கும். நேரில் வந்து ரெண்டு நேரத்துக்கு நீங்கள் 3 நேரம் கறந்து பார்த்து வாங்கினீங்கனாலும் மாடு கறக்கிற கப்பு நல்ல ஒரு குணத்துலேயும் பூங்காம்புலையும் கறக்க கறக்க பால் நல்லா அடைச்ச மடியில் 2 லிட்டர் பால் இருக்கக்கூடிய மாடுங்க. பழைய வர்க்கம் டைப்பில் வரக்கூடிய மாடு. நல்ல கால் ஏற்றமுங்க. மடி செட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடைச்ச மடி செட்டாக தான் இருக்குங்க. ரொம்ப அந்த பூத்து மடியாட்ட கறி மடியாட்ட தெரியாது. கறந்து விட்டுட்டோம்னா சுத்தமாக மடியே இருக்காதுங்க. கண்ணுக்குட்டி மாதிரி தான் இருக்கும். அந்தளவுக்கு நல்ல ஒரு துளி மடி இருந்தாலும் மடியில் பூராமே வந்து பால் இருக்கக்கூடிய மாடுங்க. 2 படி பால் நேரத்துக்கு கறந்துக்கலாம். நம்ம சொன்னால் நம்பருக்கு ஒரு சந்தேகமாக இருந்தாலும் நேரில் தாராளமாக வந்து பார்த்துக்கலாமுங்க. அதே மாதிரி நம்ம எந்த மாடு கறவை மாடுகளாக இருந்தாலும் மடி வந்து ஒரு நேரம் பால் கறக்காமல் இன்னொரு நேரம் வந்து மடியை போட்டு கறந்து போடுற மாதிரி வீடியோ வந்து கண்டிப்பாக போடுறது கிடையாதுங்க. அந்த உண்டான மாடுகளுக்கு என்ன மடி இருக்கோ அந்த மடி எப்படி இருக்குதோ காலையில் நம்ம ஒரு 8 to ஒரு 9 மணிக்கு வெயில் வந்ததுக்கப்புறம் கறப்போம். அதில் என்ன பால் இருக்கோ தெளிவாக நம்ம கறந்து காமிச்சிடறோங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு போட்டிருக்கிற கன்று மூணாம் ஈத்து கன்றுங்க. சுழி சுத்தம், பல் கடைமுளைப்பு, ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. கறக்கிறதுக்கு ரொம்ப ஓர்சலாக இருக்கும். நீங்கள் பாத்திரத்தை கீழே வச்சு தாராளமாக ஸ்டூல் போட்டு உட்காந்து கறக்கிற மாதிரி இருந்தாலும் கறந்துக்கலாம். நெட்டு நீளத்தில் அழகு லட்சணத்தில் நல்ல மாடு, வாய் கடிசுக்கு நல்ல மாடுங்க. அதே மாதிரி கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளான கெடாரி கண்ணோடு இருக்குதுங்க. மயில கன்று கெடாரி கன்று நல்ல குவாலிட்டியான கண்ணாக போட்டிருக்குது. மாட்டை பொறுத்தளவுக்கு கறவைக்கு நம்ம ஸ்டூல் போட்டு உட்காந்துருக்கோம்னாவே காலை தூக்கி பின்னாடி வச்சுக்குவோம். அந்தளவுக்கு நல்லா ரெண்டு இதை நல்லா தெளிவாக பழக்கி வச்சிருக்கக்கூடிய மாடுங்க. பெருவீட்டு மாட்டில் நேரம் ஒரு 2 லிட்டர் பால் வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக யார் வேணாலும் புதுசாக கறந்து பழகிற மாதிரி இருந்தாலும் கறந்து பழகிக்கிறதுக்கு உண்டான ஒரு சௌகரியமான மாடுங்க. நேரம் 2 லிட்டர் பாலுங்க. கன்று மூணாவது கன்று, கிடாரி கன்று. கறவைக்கு கால் நிற்க வேண்டியதில்லை. நேரில் வந்து வேணாலும் கறந்து பார்த்துக்கலாமுங்க. இந்த மாட்டோட சுழி அதே மாதிரி தாயும் கன்று ரெண்டுமே வந்து சுழி சுத்தமுங்க. மாட்டோட கறவைத்திறன் அப்படிங்கிறது 2 லிட்டர் பால் உறுதியாக சொல்கிறோம். தாராளமாக நீங்கள் 2 லிட்டர் பால் கறந்துட்டு கண்ணை கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மீண்டும் ஒரு படி பாலுக்கு மேலே மாடு வந்து ரெண்டாவது சுரப்படுங்க. அது கன்று நல்லா எண்ணெய் மூடிக்கிற அளவுக்கு தெளிவாக இருக்கும். மாட்டோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு 65 ரூபா பட்ஜெட்டில் வரும். முன்ன பின்ன ரேட் அப்படிங்கிறத அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. மாடு வந்து நம்மகிட்ட ஒரு வாரம் ஆச்சு. தீன் தண்ணி நல்லா கடிச்சுங்க. வாய் கடிச்சு ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். குழந்தை வேணாலும் பிடிச்சி பால் கறந்துக்கலாமுங்க. அந்தளவுக்கு நல்லா தெளிவான வாய் கடிச்சு இருக்குது. அதே மாதிரி அந்த மாடு வந்து நம்ம சென்னையில் வீடியோ போட்டிருந்தோம்ங்க. என்ன உத்தரவாதம் கொடுத்தோம்னு வந்து பார்த்திங்கன்னா, கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை, கன்று நாட்டுக்கன்று காங்கேயம் கன்று போடும், 4 காம்பளையும் தெளிவாக பால் வரும் அப்படின்னு தெளிவாக நம்ம உத்தரவாதம் கொடுத்துருந்தோம்ங்க. மாடு வந்து நம்மக்கிட்டே கன்று போட்டுருச்சு. மீண்டும் வந்து கன்று போட்டு நம்ம சொன்ன மாதிரி உத்தரவாதம்லாம் இருக்குதா அப்படிங்கிறத தெளிவாக நம்ம வீடியோ வந்து உறுதிப்படுத்தி போட்டிருக்கிறோம். தாராளமாக நீங்கள் வாங்கிட்டு போகலாமுங்க. நம்ம சந்தையிலிருந்து தெரியாத பக்கம் இருந்து செனமாடு வாங்காத காரணம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, எப்படி கறவைக்கு நிற்கும், எந்த மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியாதுங்க. எந்த மாதிரி கன்று போடுங்கிறதும் தெரியாது. ஆனால் தெரிஞ்ச இடத்துல வாங்குகிற மாடுகளுக்கு உறுதி நம்ம கொடுப்போமுங்க. அதனால் இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு உறுதி நம்ம கொடுத்துருக்குறோம். விற்பனை விலை ஒரு 65 ரூபா பட்ஜெட்டில் வருங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். கன்று கிடாரி கன்று, நேரம் 2 லிட்டர் பால் கறந்துட்டு கன்று கொடுக்கலாமுங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா 100% அடைச்ச மடி மாடு தானுங்க. ஒரு கடிதாரில் கட்டி வச்சுருந்தாலும் மடி இவ்வளவு இருக்குன்னு கண்ணுப்படாது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அடைச்ச மடி, நல்ல கால ஏத்தமான மாடு. 2 லிட்டர் பால் தாராளமாக கறந்துட்டு கன்று போடுற அளவுக்கு மாட்டில் பால் இருக்குதுங்க. விருப்பம் இருக்கிறவங்க கறவை வீடியோ முழுமையாக பார்த்துக்குங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குறதுங்க இது வந்து பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய குட்டை மாடு. கன்று காலக்கண்ணுங்க. மடிகாம்பு சுத்தம், நல்ல மடிகாம்பு சுத்தம் இருக்கும். இந்த மாடு நம்ம சென்னையிலேயே வந்து விற்பனை பதிவு போட்டிருந்தோம்ங்க. கறவைக்கு காலணிக்க வேண்டியதில்லை, 4 காம்பளையும் பால் வரும், கறவைக்கு நல்ல குணமாக நிற்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக வந்து சென்னையிலேயே பதிவு போட்டிருந்தோம். கன்றுக்குட்டி போட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 நாள் ஆச்சுங்க. காலக்கண் போட்டிருக்குது. அதே மாதிரி அந்த குட்டை ரகமான ஒரு கிராஸ் கன்று தான் போட்டிருக்குதுங்க. மாட்டை பொறுத்தளவுக்கு ஆண்கள் பெண்கள் யாரும் கறந்துக்கலாம். ரொம்ப சாதுவான மாடுங்க. வாய் கடிச்சு நல்லா தெளிவாக இருக்கும். நல்ல திமிழ் அமைப்பு, ரெட்டை திமிழ் அமைப்பு இருக்குதுங்க. நல்ல பால் மேலையில் கன்று காலக்கண்ணோட தாயும் கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக மடிகாம்பு சுத்தத்தில் நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 1.75 லிட்டர் பால் கறந்துக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா வாய்க்கடிசில் ஒழுக்கமாக இருக்கக்கூடிய மாடு. பாத்திரத்தை கீழே வச்சு யார் வேணாலும் தாராளமாக கறந்துக்கலாமுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 3லேருந்து 3.5 லிட்டர் பால் வந்து நம்மளுக்கு இந்த மாடு கொடுக்கும். நம்ம வந்து எப்படி பராமரிக்கிறோமோ அதை பொறுத்து கறவை கூடுமுங்க, குறையும். இது வந்து இயல்பாக எல்லா ஒரு லைவ் அனிமலுக்கும் இருக்கிறது தான். இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு கறவைக்கு ரொம்ப லோ பட்ஜெட்டில் ஒரு நாட்டு மாட்டு பால், அது குட்டை மாட்டு பாலில் நாட்டு மாட்டு பால், நல்ல ரட்டத்தமிழோட பால் மேலையில் இருக்கிற மாடு, நல்ல ஒரு அமைதியான மாடு வேணும்னா தாராளமாக இந்த மாட்டை தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. மாடு நல்ல பொறுப்பாக இருக்கும். கலர்லேயும் நல்ல கலராக இருக்குமுங்க. நீங்கள் பூஜைக்கு அந்த மாதிரி நிறுத்துகிற மாதிரி இருந்தாலும் மாடு ரொம்ப சாஃப்டான கேரக்டருங்க. புதுசாக பால் கறந்து பழகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக இந்த மாட்டில் வந்து புதுசாக பால் கறந்து பழகலாமுங்க. அந்தளவுக்கு மாடு வந்து நல்லா ஓர்சில் இருக்கக்கூடிய மாடு. வெச்ச கால் எடுத்து வைக்காமல் நிற்குங்க.
மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 37,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம், எந்த குறைப்பழுது கழிப்பு சுழி அப்படிங்கிறதும் கிடையாது. 37 ரூபா பட்ஜெட்டில் ஒரு கறவை மாடு நேரம் ஒரு 1.5 லிட்டர் பால் தாராளமாக கறந்துட்டு கண்ணுக்கு ஓரளவுக்கு மாட்டில் பால் இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு 3லேருந்து 3.5 லிட்டர் பால் வேணும், வீட்டு தேவைக்கு வேணும்னா நாட்டு மாடு குட்டை மாட்டு பால் வேணும்னு தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. எந்த விதமான தொந்தரவும் கிடையாது. 200% உத்தரவாதம் கண்டிப்பாக நம்ம கொடுக்குறோம். இதில் பால் கறவைக்கு நிற்கிறதோ உதைக்கிறது இடிக்கிறது அந்த மாதிரி கெட்ட வழக்கமெல்லாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி தீவனம் அடை தீவனம் எடுத்துக்கிறது, புது இடம் பழைய இடம் அப்படிங்கிற கெட்ட வழக்கமெல்லாம் எதுவுமே கிடையாது. தாராளமாக இந்த மாட்டை 2 நேரம் கறந்து வந்து பார்த்து எடுத்துகிட்டு போகிறதுனாலும் போகலாமுங்க. இல்லை அனுப்ப சொன்னீங்கனாலும் எப்பவும் போல் ரெகுலர் கஸ்டமர்களுக்கு நம்ம அனுப்பிச்சி கொடுத்துட்றோமுங்க. புதிய கஸ்டமராக இருந்தாலும் தாராளமாக ஜாயிண்ட் வாடகையில் நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை 37,000 ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். வீடியோவில் மூணாவதாக பார்க்குறதுங்க ஒரு காராம்பஸ் கிடாரி, ஒரு 20 மாதமான கிடாரிங்க. இன்னும் பல் போடலை, காளைக்கு இணை சேர்க்கும் பருவத்தில் தயாராக இருக்குதுங்க. எப்போ காளைக்கு வந்தாலும் தாராளமாக இணை சேர்க்கும் பருவத்தில் தயாராக இருக்குது. ஜெட் பிளாக்கில் வரக்கூடிய கிடாரி தானுங்க. நம்ம ஏரியா வந்து பார்த்திங்கன்னா இப்போது வெயில் காலத்தில் கொஞ்சம் அந்த லேசான ப்ரௌன் சைடு வந்து காமிக்குங்க. இந்த கிடாரிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இனி இருக்க இருக்க மேலே வர மேலே வர சுத்தமாக ஜெட் பிளாக்காக வந்து மாறிக்கும். சினையாச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான பேய்க்காரியாகவே மாறிக்கும். இது வந்து காங்கேய மாடுகளோட கலர் வேரியேஷன் மாறும். மயில மாடாக இருந்தால் கற்கா போடுங்க, மறுபடியும் வந்து மயிலையாகும். செவலை மாடாக இருந்தாலும் கற்கா போடும், மறுபடியும் மயிலையாகும். அதே மாதிரி தானுங்க இந்த கிடாரி 20 மாதமான காராம்பஸ் கிடாரி. பால் உங்களுக்கு நல்லா பால் பல் கொடுக்காமல் பல் போடாமல் இருக்கக்கூடிய கிடாரிங்க. நெட்டு நீளத்தில் நல்ல நெட்டு நீளமாக இருக்கும். குணவனத்துலேயும் நல்ல குணவனமாக இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குது. மடிக்காம்பு சுத்தம், மறையோ வெள்ளை புள்ளியோ இல்லாமல் நல்லா குவாலிட்டியில் சிறந்த கடை, அதாவது நல்ல மாடாக பெருமாடாக வரணும்னு நினைக்கிறவங்க காராம்பஸ் கிடாரி வேணும்னா தாராளமாக தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாமுங்க. பிடிச்சிக்கிறது பழகிறது தீவனம் மாடை தீவனம் எடுத்துக்கிறது எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. கன்று ரொம்ப தெளிவாக இருக்குங்க. மாட்டுலேயும் அதே மாதிரி நல்லா கடாமுடன் பெரிய மாடாக வந்து சேருங்க. இனி எப்போ காளைக்கு வந்தாலும் தாராளமாக என்ன சேர்க்கும் பருவத்தில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. இந்த கிடாரியுடைய விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 38,000 ரூபாய்ங்க. விருப்பம் இருந்ததுன்னா தாராளமாக காங்கேயம் கிடாரி, காராம்பஸ் கிடாரி நல்ல குணகுணத்தில் சுழு சுத்தமாக மர வெள்ளைப்புள்ளி கடைக்கன் புள்ளி இந்த மாதிரி எதுவும் கிடையாமல் சுத்தமான காராம்பஸ்னால் காராம்பஸ் மாதிரி இருக்கக்கூடிய கிடாரி. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். விற்பனை விலை 38,000 ரூபாய். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. எந்த பதிவுலையுமே ரேட் அப்படிங்கிறது நம்ம ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது கண்டிப்பாக போடுறது கிடையாது.
நேரில் வந்து பார்த்தீங்கனாலும் என்ன சொல்கிறோமோ அதே மாதிரி தான் இருக்குங்க. கன்று நல்ல பெருவட்டாகவும் வந்து சேரும், நல்ல தரமான மாடாகவும் வந்து சேருங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாமுங்க. பிடிச்சிருந்ததுன்னா எந்த பதிவில் எந்த மாடு கன்று பிடிச்சிருக்குன்னு பார்த்துட்டு அதனுடைய ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.